இன்றைக்கி மேற்கு தொகுதியில், மதுரை மேற்கு தொகுதியில் ஐநூற்றி அறுபத்தாறு பேர்களுக்கு பல்வேறு திட்டங்களை ஏறத்தாழ எழுபத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பில் அவர்கள் நலத்திட்டங்களாக வழங்கப்பட்டது. இதில் அதிகமானவர்களுக்கு ஏறத்தாழ இரநூத்தி இருபத்தாறு பேர்களுக்கு வந்து முதியோர் ஓய்வூதிய பென்ஷன், இந்த முதிர்ந்த கன்னிகள், கைவினால் கடவுளப்பட்டவர்கள், இப்படி இரநூத்தி இருபத்தாறு பேர்களுக்கு தொடர்ந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கின்ற அந்த திட்டத்தில் பயனடைஞ்சாங்க. அதில் நூற்றி அறுபத்தைந்து பேர் இந்த மழை வெள்ளத்தில் வீடு கூட தண்ணீர் புகுந்துருச்சு இந்த கூடல் மாநகரில். அவங்களுக்கு ரெண்டாயிரரூவா ஐயாயிரரூவா வீடு இந்த சுவர் இடிந்தவங்களுக்கு ஐயாயிரரூவா இது வழங்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கான அரிசி மற்றது வந்து சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையில் கொடுக்கப்படும். மற்றவங்களுக்கு வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் வேளாண் கருவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற திட்டங்களை இப்போ வழங்கியிருக்கிறோம். ஆ சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னால் அங்கே ஜெயம் தேட்டர்கிட்ட நடத்தணும், இதுக்கடுத்து இன்றைக்கி நடத்துகிறோம். சொல்லுங்கள்.
முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பு நிகழ்ச்சியில வந்து விதிமுறை விதி
எங்கள் தலைவர்கள் முடிவு பண்ணிக்கிறோம், தலைவர்கள் பார்த்துக்கிடுவாங்க. என்ன முதலமைச்சர் எனக்கு சரியாக கேள்வி புரியல.
இல்ல முதலமைச்சர் அறிவிப்பு அதிமுக வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பு நிகழ்ச்சியில கொரோனா விதிமுறை மீறல் இருந்தது அப்படின்னு சொல்லி வழக்கு.
அது உரிய முறையில் எங்கள் தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை நிலை செயலாளர் அவங்க பார்த்துக்கொள்வாங்க. என்ன எந்த விதிமீறலும் அங்கே கிடையாது. முறையாக விதிமீறல் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக ஒரு கட்சியினுடைய உயர்மட்ட குழு அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் மக்கள் மத்தியில் இருந்த சந்தேகங்களை போக்குன்ற வகையில் மாண்புமிகு நீதிபதிகளுக்கு தெரியும். ஒவ்வொரு கட்சியிலையும் நினைக்க யார் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது இப்போ திமுகவில் அவங்களுடைய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரி எங்கள் இதில் எங்கள் முதலமைச்சரை நாங்கள் இன்றைக்கி உயர்மட்ட தலைவர்கள் கூ அந்த தலைமை செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் இருந்து கூடி முடிவெடுத்திருக்காங்க. இது ஒன்றும் விதி மீறல் கிடையாது. கொரோனா விதி மீறல், கொரோனா எல்லோருமே கடைபிடிச்சிருக்கோம். எல்லோரும் கடைபிடிச்சு எங்கள் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ விதிகளை கொரோனா தடை விதிகளை மீறாமல் அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆனா இந்த துணை துணை முதலமைச்சர் வந்து ஐந்தாண்டு கால ஆட்சி வந்து இரண்டரை ஆண்டுகள் ஒரு ஆணும் இரண்டரை ஆண்டு காலம் பெண்ணும் ஆட்சி செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. எந்த அடிப்படையில் அதை சொல்லியிருக்காரு எங்களுக்கு புரியல சார்.
அவருடைய க அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மாதிரி இப்போ தாய்மார்கள் பெண்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னுரிமை கொடுக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது, அம்மா அவர்கள் செய்தார்கள், அது போன்ற இது மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் எண்ணத்தை சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அதோடைய இதாக நினைக்கிறார். அதை முதலமைச்சர் என்ன சொன்னார், துணை முதலமைச்சர் எந்த அடிப்படையில் அதை சொன்னார்னு எங்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
விடியலை நோக்கி ஸ்டாலின் குரல் பயணப்பட்டு
அவர் எந்த விடியலை நோக்கி, அவங்க காலம் தான் தமிழ்நாடு இருண்ட காலமாக இருந்தது. தமிழ்நாடே இருண்ட காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இவர் எந்த விடியலுக்கு, இவர் விடியலுக்கா, இவங்க கட்சி விடியலுக்கா, எதுக்காக விடியலை நோக்கி? தமிழகத்து மக்களுக்கு விடியல் கிடைத்து விட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து விடியல் கிடைத்து விட்டது. இப்பொழுது பளிச்சென்று தெரிகிறது, இரவு பகல் என்று பளிச்சென்று தமிழக மக்கள் இன்னைக்கு தடையில்லா மின்சாரம், அத்தனை திட்டங்கள். நான் இப்போ அடுக்கி இருக்கிறேன். அந்த திட்டங்கள்லாம் சொல்லணும்னா உங்கள் ஊடகத்தில் நேரம் ஆகி போகும். ரெண்டு மணி நேரம் உட்காந்து கேட்க தயாரா, மூணு மணி நேரம் உட்காந்து தயாருங்கிறேன். நாங்கள் என்னென்ன திட்டங்கள் கொடுத்தோன்னு வரிசையாக வர அப்படியே ஒவ்வொன்றா அடுக்கிறேன். நான் கேட்குறேன் ஒரு சவால், திமுக ஆட்சியில் என்னென்ன திட்டங்களை கொடுத்தோம், அந்த திட்டங்கள் தொடர்றதுக்கு எங்களுக்கு ஆட்சிக்கு வழி கொடுங்க, நான் முதலமைச்சராக இதை செய்வேன்னு சொல்ல சொல்லுங்கள். பூரா பொய்யை சொல்கிறது, நிறைவேற்ற முடியாத திட்டங்களை சொல்லி ஏதாவது வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றி அவங்கள குழப்பி வாக்கு கேட்கலான்னு நினைக்கிறார். அது இந்த காலத்தில் முடியாது. இன்னைக்கு படித்த மாணவர்கள் இருந்து, விவசாய பெருங்குடி மக்கள் இருந்து, சாமானியர்களிருந்து அத்தனை தரப்பு மக்களும் முதலமைச்சர் எடப்பாடியார் தான் முதலமைச்சர், ஒரு ராசியான முதலமைச்சர், அவர் இருந்தால் தான் தமிழ்நாடு செழிக்குன்னு சொல்லி இன்னைக்கு முடிவெடுத்துட்டாங்க. அந்த முதலமைச்சர் எடப்பாடியார் ஒரு அழைப்பை வீசி அடித்து கொண்டிருக்கிறது. எனவே இவர் விடியல்னா எந்த விடியல் நோக்கி? எல்லாருக்கும் திமுக திமுக காலத்தில் தான் இருண்டு போய் கிடந்தது தமிழகம் என்பது.
சசிகலா சிறையிலிருந்து வந்துவிட்டால் அதிமுக தலைமை அவரிடம் சென்று விடும்னு கார்த்தி சிதம்பரம் ட்வீட் பண்ணியிருக்கிறார்.
கார்த்திகை சிதம்பரமுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமாங்க? வேறு யாராச்சும் சொல்ல சொல்லுங்க.
சார், நடிகர் கமல்ஹாசன் நாளையிலிருந்து பிரச்சாரம் தொடங்குறார். தென் மாவட்டத்திலிருந்து மதுரையில் தொடங்குறாரு.
ஆ
அது வெற்றி அடையுமா மக்கள் மத்தியில் அவருடைய பிரச்சாரம்?
எதுங்க ஒரு பிரச்சாரம் தொடங்குறது? ஒரு நடிகர், நடிகர் என்ற அடிப்படையில் கமலஹாசன் ஒரு நடிகர். எனவே அவரை பார்க்குறதுக்கு அவர் எப்படி இருக்கார், முன்னால் பா திரைப்படங்கள் எப்படி இருந்தார், அப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்காருன்னு பார்க்குறதுக்கு கூட்டம் கூடும். ஆனால் அது மூலமாக அவர் சொல்கிறது அவருக்கு, அவங்க கட்சிக்காரங்களுக்கு அவர் பேசுகிறது புரியலை, மக்களுக்கு என்னைக்கு புரிஞ்சு அவங்க என்னைக்கு வாக்களிக்கிறது? ஓ, அதை அவர் பிரச்சாரம் முடிஞ்ச பிறகு தான் தெரியும்.
அதே நிலைமை தான் ரஜினிக்கும் நினைக்கிறீங்களா?
விவசாயிகளுக்கு
என்னங்க நாங்கள் அப்படியெல்லாம் நினைக்கிறோம்.
ரஜினிக்கும் அதே நிலைமை தான் நினைக்கிறீங்களா?
என்ன ரஜினி கட்சியே தொடங்கலையே, தொடங்கி வந்த பிறகு தான் அதெல்லாம் பேச முடியும்.
ஆனா விவசாயிகளுக்கு எதிரான செயல்பாடுகள் இருக்கிற மத்திய அரசுக்கு துணை போறாரு ப- பச்சை துரோகி அஹ், பழனிசாமின்னு சொல்லி கனிமொழி சொல்லி கனிமொழி.
யார்? ஏங்க, திமுக குடும்பத்தில் ஆயிரம் போய் பேசுவாங்க. அவங்களுக்கு ஒரே திட்டங்க, வேற ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கணும், திரும்ப மீண்டும் ஆட்சிக்கு வரணும், திமுக ஆட்சிக்கு வரணும். அவங்க ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரைக்கும் என்ன நடந்தது? ஏங்க, அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனைக்கு மூ அந்த தீ தீக்கதிர் பத்திரிகை, தினகரன் பத்திரிகை எரிக்கப்பட்டது இல்லையா? மூணு பேர் அப்பாவிகள் செத்தாங்களே.
அவங்க ஆட்சியில் தானே ஒரு சாதாரண அவங்க கட்சியுடைய எம்பியை கொலை செஞ்சாங்களே, என்னங்க அவங்க ஆட்சியில் என்னங்க நடந்தது? என்ன திட்டத்தை கனிமொழி என்ன நாங்கள் எங்கள் முதலமைச்சர் என்ன விரோத கொள்கை போனார்? இவங்க தேர்தல் அறிக்கையில் மேனிஃபெஸ்டோவில் பதினஞ்சாவது பக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்க வேளாண் சட்டத்தை அவங்க கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்கிறது, ஆள்றதுக்கு வரும்போது ஒரு பொய்யை சொல்கிறது, தவறை சொல்கிறது, அது மாதிரி விவசாயிகளை குழப்புவது. இவங்க தான் மீத்தேன் திட்டம், கேல் திட்டம் விவசாயிகளுக்கு கொடுத்து அதில் கையெழுத்திட்டவர் இன்னைக்கு அவங்க முதலமைச்சர் வேட்பாளர் ஸ்டாலின் தான். ஸ்டெர்லைட் ஆலைக்கும் விரிவாக்கத்துக்கு பணம் கொடுத்து அதை போய் தொடங்கி வச்சதும் ஸ்டாலின் தான். ஆக அவங்க காலத்தில் திமுக காட்சி ஆள காலத்தில் தான் தமிழ்நாடு இருண்டு போயிருந்துச்சு. விவசாயிகளுக்கு துன்பம் விளைவித்து அவங்க ஆட்சி காலத்தில் தான் விவசாயிகள் சுடப்பட்டாங்க. அதை கூட அன்னைக்கு இருந்த முதலமைச்சரை கேட்கும்போது துப்பாக்கியிலிருந்து மலராக வரும், பூவாக வரும், குண்டுதானே வரும்னு சொன்னார். அப்படிப்பட்ட அவருடைய அப்பா அவங்க மகன் இன்னைக்கு அப்படி பேசுகிறாங்க. விவசாயியுடைய தோழன் நான் இப்போ சொன்னேன், அவங்க ஐந்து ஆண்டுகளை திமுக விவசாயிகளுக்கு கொடுத்தது ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு கோடி ரூபா. எங்கள் முதலமைச்சர் நாலு ஆண்டுகளில் கொடுத்தது ஏறத்தாழ இருபத்தொம்பதாயிரம் கோடி ரூபாய் பயிர்க்கடன் கொடுத்துருக்கிறார். எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி? யார் விவசாயிகள் நண்பன்? இன்னைக்கு வேளாண் பாதுகாப்பு மண்டலம் கொடுத்துருக்காங்க. குடிமராமத்து பணி மூலமாக விவசாயிகள் வண்டல் மண் எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னவர் முதலமைச்சர். விவசாயெல்லாம் எடுத்துக்கலாம், உழவர்கள் மண் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மண் இது இந்த களிமண் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த மக்கள் வந்து களிமண் எடுத்து அவங்க வியாபாரம் பண்ணலாம். இதெல்லாம் விவசாய ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை முதலமைச்சர் செயல்படுத்திட்டு இருக்காரு. இவரை போய் நீ குறை சொன்னார்னா என்ன? விவசாயிகளுக்கு எதிரின்னு என்ன சகோதரி கனிமொழி என்னத்தை கண்டாங்க? வேற என்ன?
மத்திய பாஜக அரசு, மோடி அரசு வந்தது இந்திய சமஸ்கிருத ஸ்டாலின்.
அதாவதுங்க, எந்த ஒரு மொழியும் தெளிக்கக்கூடாது என்பதுதான் தமிழகத்துடைய நிலைப்பாடு. அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க திணிக்கலை, இங்கே யாரும் கட்டாயப்படுத்தலை. இது சும்மா தேர்தலுக்காக இவங்க சொல்கிறது. இவங்க சொல்கிறது திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. நான் முதல்ல சொல்லிக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருக்கு, நீ உண்மையிலேயே தமிழ் தமிழை ஆராய்ச்சி தமிழை ஆதரிக்கிறீங்க, தமிழ் வளர்ச்சி மீது அக்கறை செலுத்துறீங்க, தமிழ் மொழி சிறக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் நடத்துகிற பள்ளிகள், திமுக நடத்துகிற பள்ளிகள், திமுக தலைவர்கள் நடத்துகிற பள்ளிகள், குறிப்பாக முதலமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஸ்டாலினுடைய மகள் நடத்துகிற பள்ளியில் இந்த இந்தி சமஸ்கிருதம் கற்றுக் கொடுக்கறது நிறுத்த தயாரா?
முதல்ல அவங்க குடும்பத்தை முதல்ல திருத்த சொல்லுங்கள். அவங்க திருத்திட்டு நாட்டுக்கு ஆலோசனை சொல்ல சொல்லுங்கள். முதல்ல ஸ்டாலின் வந்து தன்னுடைய பள்ளியில், தன் கட்சிக்காரங்க நடத்துகிற பள்ளிகளில் இந்த மாதிரி யாரும் சமஸ்கிருதமோ இந்தியோ கற்றுக் கொடுக்கக்கூடாது, கற்றுக் கொடுத்தீர்களானால் நீங்கள் கட்சியில் உறுப்பினராக இருக்கக்கூடாது, அவர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டான், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தீங்கன்னா பதவியை ராஜினாமா பண்ணுங்க சொல்கிறதுக்கு ஸ்டாலின் தயாரா? சும்மா வெளி பேசுங்க, மக்களை ஏமாற்றி எப்படியோ இன்னைக்கு எடப்பாடியாரால வீசுது தமிழ்நாட்டில். எங்கு பார்த்தாலும் மக்கள் பேசுகிறாங்க, மழை பொழிகிறது, நீர்நிலைகளாக நிறைந்திருக்கிறது, பசுமையாக காட்சியளிக்கிறது. இதுதான் அன்னைக்கு திமுகவை தூக்க விட தூங்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம். அதான் காரணம். இல்லைன்னா அந்த பசுமை வழிச்சாலையை எதிர்ப்பாங்களா? இவங்க காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நூற்றுக்கும் மேற்ப ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லட்சக்கணக்கான மரங்கள், நூறாண்டுகள் மரங்களை பிடுங்கினார்களே, அன்னைக்கு அம்மா அவர்கள் தமிழ்நாட்டுடைய எதிர்காலங்கிறது தானே போராட்டம்லாம் நடத்தலை. சாலைகள் வேண்டும், எதிர்கால சந்ததியருக்கு சாலை வசதி வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திமுக கொண்டு வந்த திட்டத்தை ஆதரித்தாங்க. இன்னைக்கு அந்த எண்ணம் திமுக தலைவர்கிட்ட இருக்கா? குறுகிய மனப்பான்மை, எதுலேயும் அரசியல், எல்லாத்துலேயும் அரசியல். மழை பெய்தா அரசியல், புயல் அடித்தால் அரசியல், நடந்தா அரசியல், எதை எடுத்தாலும் அரசியல் பண்ற. இது மக்கள் என்ன பார்த்து கொண்டு இருக்காங்க. மக்களை ஏமாளிகளா? திமுக ஆட்சி காலத்தில் நடந்த வேதனைகள், அவங்க ஆட்சியில் நடந்த வேதனைகள் மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள். எனவே அது சாதாரணமாக மறக்க முடியாத நிகழ்வு. இன்றைக்கி மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே எடப்பாடியார் ஆட்சி சிறப்பாக இருக்குன்னு மக்கள் நினைத்து விட்டார்கள். முதலமைச்சர் சிறப்பாக செயல்படுகிறார். நேற்று வரைக்கும் இந்த நடிகர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் அரைக்கில் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கு தேர்தல் நெருங்குறதுன்னு வெளியே வர்றாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? ஆனால் அதே காலத்தில் பொது வாழ்க்கைக்கு வந்தால் உயிர் துச்சமென மதித்து உயிர் பற்றி கவலைப்படாமல் பொது வாழ்க்கையை வந்திருக்கோம், தமிழக மக்களுடைய முதல்வராக இருக்கிறோன்னு சொல்லி நான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களும் சென்று இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையை ஆய்வு செய்து நடந்த பணிகளை திறந்து வைத்து நடக்க போகிறவனை அடி அடிக்கல் நாட்டி அங்கே இருக்கிற விஞ்ஞா அங்கே இருக்கிற வியாபாரிகள், விவசாயிகள், இவங்க மகளிர் குழு, இவங்களை கூப்பிட்டு என்னென்ன செய்யணும், இந்த கொரோனா காலத்தில் எப்படி பொருளாதார நடவடிக்கை எடுக்கணும், உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு சென்ற முதல்வர் இங்கே நேற்று வரைக்கும் அறைக்குள்ளே இருந்துக்கிட்டு இன்றைக்கி வந்துட்டு அரசியல் பண்ணி இவங்க முதலமைச்சர்னா மக்களை ஏற்றுக்கொள்வார்களா? தமிழ்நாட்டு மக்களை அவ்வளோ ஏமாளிகளா? நான் கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள். நேற்று வரைக்கும் அறைக்குள்ளே இருப்பாங்களா? வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசுவாங்களா? இவங்க ப படம் நடிப்பாங்களா?
பிக் பாஸில் நடிப்பாராம், நாளைக்கு ஒரு முதலமைச்சர்னு வந்து ஓட்டு கேட்பாராம், மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. என்னங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைச்சாங்க, என்ன நினைக்கிறாங்க? எடுப்பார் கைப்பிள்ளை தமிழக மக்கள் என்று நினைக்கிறார்களா? எல்லாம் தேசியம் தம்பி அதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஆரம்பிச்சாங்க என்னங்க புதுமை நடக்க போக போகுது? ஒரு புதுமையும் நடக்காதுங்க. இனி எல்லாரும் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள், தெளிவான வாக்காளர்கள். இந்தியாவை யார் ஆளணும், தமிழகத்தை ஆள யார் ஆளணும், யார் ஆண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு மக்களுக்கு தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் பட வேண்டாம், தெளிவாக முடிவெடுப்பாங்க. எந்த விதமான அச்சமும் வேண்டாம். எங்கள் கட்சியிலேருந்து எவரும் போக மாட்டாங்க. போகிறவங்க ஏதாவது ஏமாற்றப்பட்டு அவங்களா ஏமாற்றி கொண்டு அவங்க ஏதாச்சும் எதிர்பார்த்து போனவங்க தான் போவாங்க. எங்கள் தொண்டருடைய நம்பிக்கையை, எங்கள் தொண்டருடைய செல்வாக்கை பெற்றிருக்க எந்த தலைவனும் சரி, அதிமுக தலைவன் எந்த தலைவனும் போக மாட்டான்.
சார், இந்த தேர்தலில் வந்து அதிகமான முதலமைச்சர் வேட்பாளர் போட்டியிடுறாங்க, நிற்கிறாங்களே, இது இதை போய் எப்படி பார்க்குறீங்க?
இது ஏன்னா மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு இதை நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்றது எனக்கு தெரியல. மக்கள் சரியான பாடம் போட்டுவார்கள். எல்லாரும் நினைக்கலாம், எல்லாருக்கும் ஆசை தான், யானையை அடக்கி ஆளணுன்ற எல்லாருக்கும் ஆசை தான். ஆனால் அடக்கி ஆளக்கூடிய தகுதி யார்கிட்ட இருக்குன்னு மக்கள் பார்ப்பார்கள்.